பெருமான் தாழ் பணிந்து அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நால்வர் தமிழ் கலை நிலைய மாணவர்கள். Pillaiyar kathai உற்சவம் நடக்கும் இக்காலத்தில் இன்று நாங்கள் உங்கள் முன் விநாயகர் பற்றி பாடல்களும் பாடி அவரின் சில அற்புதங்களையும் பற்றி உரை நிகழ்த்த வந்துள்ளோம். பங்கு பெற்ற மாணவர்கள் அகா அக்சனா நிசந்தன், சந்தோஷ் ஹரிஹரன், கிருதனன் நிசந்தன், சர்விகா ரஞ்சித் குமார், ஸ்ரீஜா சிவா, இசா சுதன், ஸ்ரீராம் சிவா, சகானா ஹரிஹரன், ஹர்சன் ரஞ்சித் குமார், அஸ்ரிகன் சத்யராஜன், பிரார்த்தனா நிசந்தன், ஸ்ரீனா சசிகரன், ரஷானா நித்யகுமார், நித்தில நித்யகுமார், அகானா சத்யராஜன், ஸ்டஃபனி சசிகரன்.
பலம். விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினார் கண்ணிற் பணிமின் கனிந்து.
வாக்குண்டா நல்ல மனதுண்டா மாமலரால் நோக்குண்டா மேனி துறங்காத்து பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையால் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
ஸ்ரீராம்.
திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி
ஸ்ரீராம்.
புலிமேற்றனை நந்தி மகந்தனை யானை புறத்தினை குந்திலும் போற்றி போற்றுகின்றேனே.
வைத்தது போற்றுகின்றேன். ஸ்ரீனா.
பாலும் தனிவேலும்
மைக்
பாலும் தனிவேலும் பா
மைக் மைக் எடுத்துட்டு பாடு. ஆ, ஓகே.
பாலும் தனிவேலும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் நீ எனக்கு கோலம் செய் தூங்கக் கரிமுகத்து
கோலம் செய் தூமணியே
தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்று தா.
திருச்சிற்றம்பலம்.
வேழமுகத்து
வேழமுகத்து விநாயகனை தொழ வாழ்வு கட்டவடம் வெள்ளை கொம்பன் விநாயகனை தொழ துள்ளியோடும் தொடர்ந்த வினைகளே.
வாழ்
திருச்சிற்றம்பலம்.
லட்சாக்கா மைக்கு கொடுங்க. மைக்.
ஆடிய பாதா நீடிய கருண ஆனை முகத்தோனே, தேடிய போது ரகசியமுடனே சீக்கிரம் நீ வருவாய். பாடிய நாவும் சூடிய தமிழும் பகலும் பெருமாளே, நாடிய சூடிய நாவில் கந்தருள் நல்ல விநாயகனே.
அடுத்தது சந்தோஷ். மைக் மைக்கு பக்கத்தில். ஆ.
திருச்சிற்றம்பலம். பிதியது நூலபுமே கொலமிக கதியத வதி கொன தன ததி வதி கொன மாவலித கதி கன வதி பத அலுளின மேக கோதை வதி வினு வாயு பாணி வரமுல இலைய.
அங்கம் கதை.
திருச்சிற்றம்பலம். அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ மங்குல் மதித்தவர் மாட வீதி மடுகனிலாவிய மைந்த சொல்லாய் செங்கையல் ஆர்புனல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காரம் கொடியதனுள் கங்குல் விலங்கு ஏறி ஏத்தி ஆடும் கணபதி சுரம் காமுறவே.
Pillaiyar kathai அக்ஷயன் தொடங்கு.
பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நால்வர் தமிழ் கலை நிலைய மாணவர்கள். இன்று உங்கள் முன் ஒரு கதை சொல்ல வந்துள்ளோம்.
உங்கள் பலருக்கு இக்கதை ஏற்கனவே தெரியும். இருந்தும் கதை என்றால் அதற்குள் ஒரு அர்த்தம் இருக்கும் அல்லவா? அந்த அர்த்தம் என்ன என்பதை நாம் மீண்டும் ஒரு முறை கேட்போம் வாருங்கள்.
இந்த கதை திருக்கயிலாயத்தில் ஆரம்பமாகிறது. நாரதர் என்ற மாமுனிவர் ஒரு ஞானப்பழத்தை சிவபெருமானுக்கு அன்புடன் கொடுத்தார். சிவபெருமானும் பார்வதி தேவியும் தமது குமாரர்களான பிள்ளையாரும் முருகனும் தான் இந்த ஞானப்பழத்தை உண்பது சரியென நினைத்தார்கள்.
இப்போதே ஒரே ஒரு ஞானப்பழம் இருவருக்கு கொடுக்க வேண்டும். பிள்ளையாரும் முருகனும் தமக்குத்தான் பழம் வேண்டும் என்று வாதாடினார்கள். ஞானப்பழத்தை யாராவது ஒருவர் தான் சாப்பிட வேணும். பங்கிட்டு பாதியை சாப்பிட்டால் அதன் பலம் பலம் இல்லாமல் போய்விடும்.
சிவபெருமான் தமது பிள்ளைகள் விநாயகரையும் வே- வேலைவ- வேலவரையும் நோக்கி, உங்கள் உங்கள் யார் முதல் இந்த உலகத்தை சுற்றி வருகிற வருகிறார்களா அவருக்கு இந்த பழம் கிடைக்கும் என்றார்.
வேலவரையும் வருகிறார்களோ
உடனே முருகன் தனது மயில் மீது ஏறி உலகத்தை சுற்றி வர வேண்டும் என்று புறப்பட்டார்.
பிள்ளையாரோ தனது யானை தலையுடனும் பெரிய வயிற்றுடனும் உலகத்தை சுற்றி வருவது முடியாத காரணம் என்று உணர்ந்தார். இதைவிட பெற்றோர்தான் உலகம் என்கின்ற உண்மையை நினைத்தார் விநாயகர்.
உணர்ந்தார் விநாயகர்.
இதனால் தனக்கும் எல்லா உயிர்களுக்கும் தாய் தந்தையாக இருக்கும் சிவபெருமானையும் உமாதேவியாரையும் வலம் வந்து வணங்கினார்.
இதற்கு பரிசாக ஞானப்பழத்தை பிள்ளையார் பெற்றுக் கொண்டார்.
முருகன் திரும்பி வந்து தனக்கு ஞான பழம் கிடைக்கவில்லை என்பதால் கோபப்பட்டார். பெற்றோரையும் அண்ணன் விநாயகரையும் பிரிந்து ஆண்டியாகம் போனார்.
இந்த கதையில் இருந்து படிக்க வேண்டிய பாடங்கள் இரண்டு உள்ளன.
எமது பெற்றோரை நாம் தெய்வங்களாக கருத வேண்டும். அம்மாவும் அப்பாவும் தான் உலகம். உலகத்தின் எல்லா செல்வங்களும் அவர்களுக்குள் அடக்கம். பெற்றோரை மதிப்பதால் எமக்கு ஞானம் கிடைக்கும்.
இரண்டாவது பாடம் முருகனை பற்றி. முருகன் தோற்றுவிட்டாரா?
அவருக்கு தெரியாதா அம்மாவும் அப்பாவும் தான் உலகம் என்று?
இதை விளக்க எங்கள் பாடசாலை ஆசிரியரை நாம் அன்புடன் கேட்போம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
தலைவன். இந்திரனை கொல்ல சூரபதுமன் என்ற அசுரன் முயன்றான். சூரனுக்கு பயந்து இந்திரன் சீர்காழி என்ற ஊரில் மறைந்து வாழ்ந்து வந்தான். சிவபெருமானுக்கு பூசை செய்ய ஒரு பூந்தோட்டம் அமைத்தான். மழை இல்லாமல் பூச்செடிகள் வாடின. இந்திரன் கவலைப்பட்டான்.
ஒரு நாள் நாரத முனிவர் சீர்காழிக்கு வந்தார். இந்திரனை பார்த்து, நீ பிள்ளையாரை வணங்கு, உன் குறையை அவர் தீர்ப்பார் என்று கூறினார். இந்திரன் பிள்ளையாரை வணங்கினான்.
பிள்ளையார் ஒரு காக்கை வடிவம் வடிவம் கொண்டார். அகத்தியர் தங்கியிருந்த மலைக்கு வந்தார். அகத்தியரின் கமண்டலத்தில் காவிரி ஆற்றின் நீர் இருந்தது. புனிதமான அந்த காவிரி நீர் கமண்டலத்தின் மேல் காகம் வந்து அமர்ந்தது.
இதைக் கண்ட அகத்திய முனிவர் காகத்தை விரட்டினார். அந்த காகம் பறந்து போகும்போது கமண்டலத்தை கவிழ்த்தது. அகத்தியர் கோபம் கொண்டு காகத்தை துரத்தினார். அகத்தியரால் காகத்தை பிடிக்க முடியவில்லை. அகத்தியர் களைத்துப் போய் நின்றார்.
என்ன அதிசயம்! அந்த காகம் நின்ற இடத்தில் பிள்ளையார் காட்சி கொடுத்த கொடுத்தார். அகத்தியர் பிள்ளையாரை வணங்கினார். கமண்டலத்தில் இருந்து பெருகிய நீர் ஆறாக பெருகி ஓடியது.
காவிரி நதி சீர்காழிக்கு வந்தது. இந்திரனின் பூந்தோட்டம் நனைந்தது. இந்திரனின் பூந்தோட்டம் செழித்தது. இந்திரன் சிவபூசை செய்ய அவனுக்குத் தினமும் பூக்கள் நிறைய கிடைத்தன. நாம் பிள்ளையாரை வணங்கினால் வேண்டும் பயன் பெறலாம்.
ஆனைமுகன் ஆறுமுகன் அம்பிகை பொன்னம்பலவன் ஞானகுரு வாணி பதம் நாடு.
மலரே தேனுமணி பசிவாதி உன் கடலே தேனுமுத துணைவோதி என் பரச தென்பரகி பலகாலும் எந்த தகதவு தருவாய் தம்பிதன தகவன தனையோனே தந்தை வளர்த்தாடு கல்லோனே அன்பதமா காதநிலை பொருளோரே ஐந்து கரத்தானை முக பெருமாளே ஐந்து கரத்தானை முக பெருமாளே.
கைத்தல நிறைகனி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கட்டிடும் அடியவர் புத்தியில் உரைப்பவர் கற்பகமெனவினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்றொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மற்றவில் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படு கிரிதனில் முற்படு எழுதிய முதல்வோனே. முற்பொற எரி செய்தால் அச்சிவ உரை தரும் அச்சது பொடி செய்தால் அது தீரா. அத்துயிரது கொடு சுப்பிரமணி படம் அப்புன மகனிடையவமாகி அக்குற மகளொடு அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. அத்துயிரது கொடு சுப்பிரமணி படம் அப்புன மகனிடையவமாகி அக்குற மகளொடு அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே பெருமாளே.
நன்றி, வணக்கம். இந்த வாய்ப்பை தந்த சாய்த்து முன்னின்று சிறப்பித்தவர்களுக்கும் நன்றி.